Hello எஃப்எம்ல டைரி நிகழ்ச்சி கேட்டுட்டு இருக்கிறீங்க. நான் உங்க டைரி செல்வா பேசிட்டு இருக்கிறேன். டைரியில இது கவிதை பகுதி இதயம்.
இடைவிடாமல் துடித்தபடி இதயம்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் வாலாந்தூர் கிராமத்திலிருந்து ம.சேரன் அப்படிங்கிற சகோதரருடைய ஒரு கிராமத்து ஆறு அப்படிங்கிற கவிதை இடம்பெறுது. ஆடும் மாடும் அங்கு குளிக்கும், மனிதனும் அதில் பங்கு பிரிப்பான். ஓடும் நீரும் ஆர்ப்பரிக்கும், அது வைகை என்று குதூகலிக்கும். சின்னஞ்சிறுசுக தாவி குதிக்கும், வயசுல பெருசுக வாரி இறைக்கும். கண்ணாடி போல தண்ணி மின்னும், கையில அள்ளி பிடிச்சா ஐர மீனு துள்ளும். கண்ணாடி போல தண்ணி மின்னும், கையில அள்ளி பிடிச்சா ஐர மீனு துள்ளும். நாணல் பூவு பூத்து காத்துல ஆடும், அந்த புல்லுக்குள்ளதான் பாம்பும் ஓடும். கரை ஓரம் கத்தாழ பூ பூக்கும், காயிற துணிக்கு அந்த கத்தாழ முள்ளுதான் காவல் நிக்கும். ஆத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய தென்னந்தோப்பு இருக்கும், அங்க சனி ஞாயிறு விடுப்புக்கு ஒரு கூட்டாஞ்சோறு அடுப்பிருக்கும். மூலிகை நதின்னு ஒரு பேரு அதுக்கு, மூழ்கி குளிச்சா ஆயுசு நூறு. சோப்புகள் ஷாம்புகள் தேவையில்ல, சோப்புல போகாத அழுக்கும் போகும் அந்த ஆத்துக்குள்ள. குமரி பொண்ணுங்க அழகுக்கு மஞ்சளோ சீயக்காயோ காரணமில்ல, அந்த பெண்ணதிதான குழுப்பாட்டுது தாய் போல பாசத்துல. மடக்கரையில சாமி பல குடி இருக்கு, மடக்காளி கருப்புன்னு பேரதுக்கு. சடமுடிஞ்சு மீசைய முறுக்கி சாமி இருக்கும், அந்த சாமி குளிக்கவும் ஆறுதான் நீரு கொடுக்கும். ஆத்த ஆத்தா போல சாமின்றோம், அதுக்கு பொண்ணோட பேரை வச்சு உசுருன்றோம். இப்ப பெத்த ஆத்தாவ ஒதுக்குறது மாதிரி ஒதுக்குறோம், இருக்கிறதையெல்லாம் எடுத்துட்டு அவளை ஒரு ஓரமா ஒடுக்கிட்டோம்.
இடைவிடாமல் துடித்தபடி இதயம்.
வைகை ஆத்துடைய பெருமைய எவ்வளவு அழகா சொல்லி அதோட இன்றைய நிலைமையையும் குறிப்பிட்டிருக்கிறாரு. உசிலம்பட்டி வட்டம் வாலாந்தூர்ல இருந்து ஒரு கிராமத்து ஆறுங்கிற இந்த கவிதையை பகிர்ந்திருக்கிற ம.சேரன். இது மாதிரி நீங்களும் உங்களுடைய சொந்த கவிதைகளையோ படிச்சு ரசிச்ச நல்ல கவிதைகளையோ டைரியில பகிர்ந்துக்க விரும்புனீங்கன்னா Selvageetha dot M D U at hello F M dot in அப்படிங்கிற என்னோட மின்னஞ்சல் முகவரிக்கு ஒரு மெயிலா தட்டி விடுங்க. மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு டைரி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். இந்த செல்வா. இனிமையான இரவும் இதமான உறக்கமும் உங்கள் வசமாகட்டும். வாழ்த்துக்கள்.